பெட்டி வாசிக்க சுரேசன் வந்திருக்காக, மிருதங்க வாசிக்க மாமா அண்ணாதுரை வந்திருக்காக, ஆல்ரவுண்ட் வாசிக்க மாமா ஸ்டார்மணி வந்திருக்காக, தாளம் போட தர்மலிங்கம் வந்திருக்காக, மைசூர் போட செந்தில் வந்திருக்கேன். வாமா என் ஜன்னல் யாரா நாத்தெடுக்க போன உங்களே கொண்டாந்தவன் எப்படி கட்டவாரு?
எதுக்குயா கூப்பிட்ட?
என்ன இருக்க இருக்க சாமி என்னத்தையும் பண்ணி விட்டாரா? பெருசாயிருச்சே.
எதுக்குயா கூப்பிட்ட?
நம்ம இடத்துக்கு ஒருவர் வந்திருக்கிறார்.
ஒருவர்னா?
அப்பா நல்லா கேமரா ஜூம் பண்ணி எடுப்பா. இப்போ மாத்திரம் எந்திரிச்சிட்ட பொம்பளைய பார்த்த உடனே. இங்க வாமா, இங்க நாரதர் மகரிஷி.
நாரதரா?
ஆமா,
நாரதரா உசுரோட பார்த்ததே இல்லை.
ஐயோ நாசமா போச்சு சாமி.
இல்லையா?
ஆ
ஓவியத்துல வரைபடத்துல தான் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கோம்.
சரி, உங்கள்கிட்ட இவ்வளவு பேசினார்ல, என்னை பார்த்த உடனே பயந்து ஓடுவார் தெரியுமா?
இன்னைக்கு வந்திருக்க நாரதர். ஆமா, ஆ ஓட மாட்டார். நீ இன்னைக்கு கொடுக்குற வரவேற்பு இதோட நாடகத்துக்கே வரக்கூடாது.
யாரு?
கட்டி பிடிச்சி கற்பழிச்சிருந்தால.
கண்டிப்பா வருவார்.
சாமியை கூப்பிடுவா.
நாளை மறுநாள் கூட, நாளைக்கு கூட வர்றாரு.
சாமி சுவாமி வாங்க, நாராயணன் வாங்க. என்ன அவர் அவர்ட்டு பீரன் இது, அவர்ட்டு பீரன் இதை விட பெருசா இருக்கே.
எங்க பெட்டிக்காரர வரவேற்பு பழமா கொடுப்போமா?
ஆ கொடுங்க, பழமா கொடுங்க, இல்லை காயா கொடுங்க.
ஏ முத்து முத்தா மொட்டு விட்ட வாசமுள்ள தொட்டு புட்டா தோசமில்ல வாடி உள்ள தண்ணி கருத்தருச்சு கண்ணு தவள சத்தம் கேட்டுருச்சு ஒரு ஓரங்கேருச்சு நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு தண்ணி கருத்துருச்சு கண்ணு தவள சத்தம் கேட்டு.
ஓ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாது, எது உடம்புக்கு சேதாரம் வராது. வாங்க, அந்த ஐட்டத்தை மாட்டிக்கங்க.
எங்க பெட்டிக்காரர இந்த பாட்டுக்கு அவ சரியா வரலையாங்க.
ஆ ஆமாம், வேற பாட்டு கொடுங்க.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் வடும் நேரம் ஆக்கி வச்ச சோத்து.
ஆ ஆ ஆ ஐயோ கொட்டாச்சி விழுக போகுது.
ஏய் தம்பி, மாட்டை கொண்டு சனைக்கு போடுறா டக்குன்னு.
ஆ ஏனே நீ வேற எத்தனை முளைக்குச்சி அடிச்சு கட்டுறது, அத்துக்கிட்டு போயிரும் பொருக்கு. ஆத்தா வாடா, என்னடா பண்ற சாமி வாங்க. எப்படி உயிருக்கு பாதகம் வராது. முந்தா நேரத்தெல்லாம் ஒரு நாதர் கதறி எழுதி ஓடிருக்கேன். வாயா, அதெல்லாம் என்ன?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி சாமி வலிக்கு விழலாமா?
ஆ போடுமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி சாமி வலிக்கு விழலாமாமா? பொம்பளைங்க.
பொம்பளைங்க காத்துப்பட்டு.
ஐயோ மெதுவா ஆடுறி, கொட்டாசிதியா கீழே விழுந்துற போகுது. கல் எந்த குதி குதிக்கிற ஒரிஜினலா?
அட ஒரிஜினல் தயா, நல்லா பாரு.
எங்க என்னடா இருக்க இருக்க துண்டு கூடுது நெஞ்சில. சரி இருக்க தூக்கி வச்சு அந்த பிள்ளைய அடிங்க, ஒரு அடி
தூக்கி வச்சு
தூக்கி வச்சா
அடிங்க.
தூக்கி வச்சு நாலு வார்த்தையில
அந்த அந்த பாட்டை போடுங்க, அந்த ஒப்பாரி பாட்டு.
கண்டிப்பா இதே போடுவோம்.
ஆ இந்த அந்த பிள்ளை முகத்தை இருமா, முகத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க.
உன் துருத்திய மூடு.
காலி மூஞ்சிருக்கு முத புள்ள வந்த மாதிரி பாடுங்க சாமி.
உனக்கென பிறந்தவரக்க கட்டி பறந்தவ இவதா, தழுக்குல குழுக்குல இவளுக்கு என சொல்ல ஏவதா, ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா, ஆசமாமே இவன் தான் பாட்டு படிச்சா, எம்மாடியே உனக்கென பிறந்தவரக்க கட்டி பறந்தவ இவதான், தழுக்கிள குழுக்கிள இவளுக்கு என சொல்ல ஏவதான், ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா, ஆசமாமே இவன் தான் பாட்டு படிச்சா, எம்மாடியே உனக்கென பிறந்தவரக்க கட்டி பிறந்தவ இவ,
இவதான் இவதான்.
தழுக்கிள குழுக்கிள இவளுக்கு என சொல்ல ஏவதா.
கூட்டிட்டு போங்க.
மாஞ்சிட்டு மேட போட்டு மைக் செட்டு மாட்டினா, மாமாவை வளைச்சு போடு புது திட்டம் தீட்டினா, ஆளான காலம் தொட்டு உனக்கா
உனக்காக ஏங்கினா
அன்னாடம் தூக்கம் கெட்டு
அனல் மூச்சு வாங்கினா தன்னந்தனியே
பச்சை கிளியே இன்னும் என்னாச்சு, உச்சந்தலையில் வெப்பம் உண்டாச்சு, மயங்காத மாலை மாத்த மாமே வந்தாச்சு,
வச்ச நிலவில் மயங்காத மாலை மாத்த மாமன் வந்தாச்சு.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதா, தழுக்கிள குழுக்கிள இவளுக்கு என சொல்ல ஏவதா.
ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
நீ சூட்டும் பூவுக்காக நெடுங்கூந்தல் ஆடுது,
நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது.
ஆத்தாடி உணத்தானே அனல் மூச்சு வாடுது, அன்னாடம் தூக்கம் கெட்டு
அனல் மூச்சு வாங்குது தன்னந்தனியே
அந்தி பொழுதில் என் இன்னும் என்னாச்சு
வச்ச நிலவில் வச்ச நிலவில் வெக்க உண்டாச்சு
மயங்காத மாலை மாத்த நானு
மாமே வந்தாச்சு.
உனக்கென பிறந்தவரக்க கட்டி பறந்தவ இவதான், தழுக்கிள குழுக்கிள இவளுக்கு என சொல்ல ஏவதாம், ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா ஆ இவன்
ஆசமாமே இவன் தான் பாட்டு படிச்சா.
எம்மாடியே உனக்கென பிறந்தவரக்க கட்டி பறந்தவ இவதான்,
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதா தடுக்கிற குழுக்கிற இவளுக்கு இட சொல்ல எவதா.
தழுக்கிள குழுக்கிள இவளுக்கு என சொல்ல எவதா. வரட்டும் அழகா.
ஆமா, அடுத்த கவலில்
அவதான் எவ சாமி
யாரு? ஆமாங்க,
ஐயோ இந்த அன்பளுக்கு ஆசைப்புறம் வாங்கிட்டு தான் விடுவா அவருக்கு.
சரி, அழகான உங்களுடைய தங்கை அழைத்து வாருங்கள்.
ஆ, அடுத்த கவலில் தங்கை வள்ளி. தங்கச்சி வள்ளிக்கண்ணு வாடா வா.
பூ பூக்கும் மாசம் தை மாசம். ஏ
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஏ ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
ஏ
ஏ ஆஹா
சின்ன கிளிகள் பறந்து ஆடு, வண்ண குயில்கள் பறந்து பாடு.
ஓஹோ
சின்ன கிளிகள் பறந்து ஆடு, வண்ண குயில்கள் பறந்து பாடு.
ஆஹா ஓஹோ
ஒரு ராகம் ஒரு தாளம் சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
தை மாசோ
ஏ
ஊரங்கு வீசும் பூவாசம்.
வீசும் பூவாசோ
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை.
எனக்கொரு ஞான தேவதை
தீமாங்கையும் தெருக்கூத்தம் படைத்தான் இனித்திடும் வாழும் நாள் வரை.
தெரு கூத்தையும்
குமரிகள் கூடே குழந்தைகள் ஆடு, மந்த மாறுதோ வீசுதோ மல்லைய மாறுதோ பாடுதோ. ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
தை மாசோ
ஏ
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது.
அப்படியா? ஆஹா,
பால்மேனியோ நூலானது, அது ஏன் எனக்கொரு தாகம் வந்தது. மனதினில் கோடி நினைவுகள் ஓடி கண்ணன் யாரென தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
மாசம்
ஏ
ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல்ல பொங்கல்ல வச்சு மஞ்சள்ல மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமையும் வைத்து நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. அண்ணே, என்ன விஷயமா கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு ஒருவர் வந்திருக்கிறார்.
ஒருவரா?
ஆமா, நாரதர் மகரிஷி.
யாருண்ணே? அப்படியா?
ஆமா, பார்த்தேன், கொடுத்தாரு ஆசீர்வாதம்.
சாமியை பார்த்தீங்களா? வாங்கினீங்களா? சாமியை காணோம்,
சாமி வருவாரு, கூப்பிடவா?
கூப்பிடுங்க.
வாங்க சாமி.
வருகே தவமுனியே, வனமந்த மகரிஷியே, வணங்கிடும் என்ன என்று வாழ்த்திடுவீரே. வாழ்வில் நலம் பெறவே வரம் தரும் மகரிஷியே, வணங்கிடும் என்ன என்று வாழ்த்திடுவீரே. வணங்கிடும் என்ன என்று வாழ்த்திடுவீரே. வருகே தவமுனியே, உலகம் ஏழேழும் ஓடி உழைக்குமே ஞானியே, கழகம் என்கின்ற பேரில் நியாயங்கள் உருவாக்கியே, கானம் பாடி மண் மீதிலே காணில் வந்த இசை மேதையே, வருகே வருகு நாரதரே, கலைவாணி என் சேயனி கண்ணன் பேரணி, வருகே தவமுனியே. குறிஞ்சி நிலமதிலே வாழும் என் என்னையே காணும் மனம் வந்தனோ, காரணம் என் என்னவோ. நல்ல நல்ல காரியம் நல்ல நல்ல எல்லாம் சொல்ல நலமாகத்தானே அர்த்தம் கொண்டு இங்கு வந்தீரோ. வரும் காலங்கள் யாவிலும் என்றும் ஜெயம் பெறவே வருகே தவமுனியே, வனம் வந்த மகரிஷியே, வணங்கிடும் என்ன என்று வாழ்த்திடுவீரே.
மகனே
வாழ்வில் நல்ல பெறவே வரம் தரும் மகரிஷியே, வணங்கிடும் என்ன என்று வாழ்த்திடுவீரே. வணங்கிடும் என்ன என்று வாழ்த்திடுவீர், வணங்கிடும் என்ன என்று வாழ்த்திடுவீர்.
ஏய்
நல்ல வழிதலை நாடு எந்த நாளும் பரமேத்தி நாடு வளவர் கொடுத்ததை கூட அந்த வள்ளலை வாழ்த்தி நெஞ்சிலே கொண்டாடுகின்றபடி நல்ல வழியை காட்டக்கூடிய தங்களை கண்டேன் சுவாமி. தாங்கள் எங்கும் காரணமில்லாமல் செல்வதில் எப்படி இருக்க தாங்கள் இங்கு வந்து நோக்கத்தை கூறி எனக்கும் என் நாட்டு மக்கள் அனைவருக்கும் உங்களது நல்லாசைகளை கூறுங்கள் சுவாமி. வாங்க.
வாங்க சாமி வாங்க.
ஏய், சாமி கிட்ட மரியாதை நடந்துங்க.
இங்கறியா சாமிகிட்ட தூங்கி பாத்தியா?
நீ ஏன் இப்ப சிரிச்சுக்கிட்டே இருக்க?
என்னத்தை பார்த்த?
ஒரு மரியாதை இருக்குதா?
அது மாதிரி
ஏய், நீ ஏன் வெக்கப்படுற பொம்பளை புள்ள மாதிரி?
ஏயா மேலோகத்துல இருந்து வர்ற ஆம்பளை ஒரு சட்டி டவுசர் போடுறதில்ல, என்னையா போட்டு எலிக்குஞ்சு மாதிரி கிடக்கு.
ஏய் ஏய்
நீங்க கோச்சுக்கிறாதியா?
சரி என்ன?
காலையில் நாங்கள் கீழே பூங்குடி சந்தையில் ரெண்டு டவுசர் பத்து ரூபான்னு விற்கிறாங்க, வாங்கி தரேன் மாட்டிக்கங்க.
ஆ ஆ ஏய் போயா.
சரி அது கூட வேணாம், அது கூட காசு அதிகம்.
என்னய்யா வேணும் உனக்கு? ஆ என்ன?
இன்னொரு ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த கொரோனாவுக்காக மாஸ்க் விற்கிறாங்க, அது ரெண்டையும் ஒன்றா முடிஞ்சோம்னா நீங்கள் வாட்டுக்கு.
ஓ போயா.
என்ன சாமி போயிட்டு வா, ஒரே ஒரு வரந்தே வேணும்.
எது வர எது வேணுமா? என்ன வேணும்?
ஆஹா சிரிச்சுட்டா அப்படின்னா nadagam முடிய போகுதுன்னு அர்த்தம். ஆ இந்த வார வார நீ போ, நீ போடா வாரேன், போமா உள்ள போமா.
சொல்லுங்க.
நாத்தா அந்த நாத்தா தான் பிடிங்கி வை சாமி.
வாய்.
நீ போமா, நீ ரோமா பார்த்தேன் போய் உட்காருவே. கொலுசு என்னடா இந்த தண்டி ஓட்டுருக்க ஓணத்தை யானைக்கு மாதிரி. சாமி அப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க ஞாபகம் இருக்கா?
என்னங்க சொல்லுங்க.
இந்த கோச்சுக்கிற கூடாது. தங்கச்சி வாடா இங்க, உனக்காக பேசலைன்னாலும் அவளுக்காக பேசணுமா இல்லையா?
பேசுங்க.
இவர்கிட்ட ஒரு தன்மை இருக்கான். என்னன்னா சிறுசை பெருசாக்கு வாரான். கேட்டுட்டேன், பெருசா சிறுசாக்கு வாரான். அந்த எலும்புச்சம்பழத்தை நீங்கள் தான் கொஞ்சம்
ஏய் போயா.
குமுட்டி குமுட்டிக்காயாவது மாற்றி கொடுங்க.
நாராயணா, நான் மாத்த மாட்டேன் போயா.
நாராயணன் மாற்ற மாட்டேன், நீங்கள் தான் மாற்றணும். என்னையா பெருசு பெருசா பெருசாக்குங்கிற?
ஏய்யா எதாவது பெருசாக்கணும் விவசாயம் இல்லையா?
ஏன் சாமி பாத்தீங்களா?
அப்படி
எவனோ வரைக்கும் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். போயிட்டு வரவா சாமி?
சென்று வாருங்கள்.
வரவா?
வாங்க.